Hi friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி சூப்பரான லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியில் சப்பாத்தி கைமா எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பரோட்டாவில் நம்ம கைமா செய்வோம், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்திலையும் அதே டேஸ்ட்டில் நம்ம கைமா செஞ்சோன்னா அட்டகாசமாக இருக்குங்க. பரோட்டாவோட இது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி கூட. இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனும் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம நைட் செய்கிற சப்பாத்தி எப்படி இருந்தாலும் மீதமாயிருங்க. அப்படி மீதம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கவலையே பட தேவையில்லை. இந்த சப்பாத்தியை நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மார்னிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி எடுத்து வச்சுருங்க. எடுத்துகிட்டு இது மாதிரி சிசரில் கட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி கத்தியில் கூட இது மாதிரி நீள நீளமாக நீங்கள் ரோல் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இதை வச்சு நம்ம சப்பாத்தி கைமா சூப்பராக செய்யலாங்க. லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியில் மட்டும் இல்லை, ஃப்ரெஷ்ஷாக சப்பாத்தி நீங்கள் பண்ணிங்கன்னா கூட அதையும் ரோல் பண்ணி இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி கைமா செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் நான் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் தேவைப்படுமோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக ஸ்லைஸ் பண்ணி இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்தால் தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், பிங்கிஷ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட கறி மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பெரட்டி கொடுங்க. நல்லா மசாலா மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றும் போது அந்த மசாலா எல்லாம் பைண்ட் ஆகி உங்களுக்கு வரும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து பச்சை வாசனை போகுங்க. சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்க சப்பாத்தியை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக சிம்மில் வச்சுட்டு கலந்து விடுங்க. ஏன்னா அதிக ஃப்ளேமில் வைக்கும்போது அது தீஞ்சு போயிடும். அதனால லைட்டாக இப்படி கலந்து கொடுங்க. பாருங்கள், அந்த மசாலா எல்லாமே நம்ம சப்பாத்தி கூட நல்லா பைண்டாகி வரும். இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். உடனே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா சப்பாத்தியை லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். டிப் பண்ணி எடுத்த உடனே கட் பண்ணுங்கள். சூப்பராக சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இது மாதிரி செய்யுங்க. சூப்பரான சப்பாத்தி கைமா ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அட்டகாசமான சப்பாத்தி கீமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனும் அழுத்திருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.